இன்னைக்கான மார்க்கெட்டில் Nifty, bank Nifty, Sensex stock எல்லாமே நல்ல ஒரு சைடுவேஸில் வந்து போயிருக்காங்க. சில ஸ்டாக்ஸ் வந்து நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் வந்து கீழே வந்து போயிருக்காங்க. நேற்றோட வீடியோவில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபதை இன்னைக்கான மார்க்கெட்டில் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் வந்து மேலே வந்து போகலாம். ஒருவேளை கீழே வந்து வராங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ்ல இந்த பாயிண்ட்னு சொல்லி நான் ரெண்டு முக்கியமான பாயிண்ட் வந்து வரைஞ்சி கொடுத்துருந்தேன். மார்க்கெட் வந்து ரெண்டையுமே பிரேக் அவுட் வந்து பண்ணாமல் நல்ல ஒரு சைடுவேஸில் வந்து போயிட்டாங்க. சைடுவேஸில் போகும்போது நம்ம சும்மா மேலே என்ட்ரி கொடுத்து கீழே என்ட்ரி கொடுத்து trade பண்ணி லாஸ் பண்ணுறதை விட பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா மட்டும்தான் நான் என்ட்ரி வந்து கொடுப்பேன். இப்படி ஒரு மைண்ட் செட்டில் trade பண்ணுறதாங்க பெஸ்ட்டு. ஆனால் பிகினர்ஸ் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பாயிண்ட் ஏன் கொடுக்குறீங்க இந்த மாதிரி கேட்குறீங்க. ஆப்ஷன் செல்லிங் பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா nine twenty straddle, nine forty five straddle இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? சிஇ அண்ட் பிஇ ஒரே நேரத்தில் வந்து என்ட்ரி வந்து கொடுப்பாங்க. ஒரே நேரத்தில் வந்து என்ட்ரி கொடுப்பாங்க. என்ட்ரி கொடுத்ததும் ஸ்டாப் லாஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து போடுவாங்க, இன்னொன்று இந்த இடத்துல வந்து போடுவாங்க. மார்க்கெட் அதுக்கப்புறம் என்ன ட்ரெண்டில் போதோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து வரும். நம்ம ஒரு பாயிண்ட் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா நாலு முக்கியமான பாயிண்டாக நான் கொடுக்க மாட்டேன், இது இதுன்னு சொல்லிலாம் கொடுக்க மாட்டேன். மார்க்கெட் மேலே போச்சு அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ்க்கு இது, மார்க்கெட் கீழே வந்து போச்சு அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ்ல இது. இந்த மாதிரி நான் trade வந்து பண்ணுறதுக்கு எனக்கு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்து வின்னிங் ரேட் வந்து கிடைக்குது. ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நான் முன்னாடி போட்டிருந்த வீடியோஸை அனலைஸ் பண்ணி பாருங்கள். நீங்களாக வந்து ஓனாக வந்து சொன்னது வந்து நடந்திருக்கா இல்லையான்னு சொல்லி நீங்கள் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வின்னிங் ரேட் நிச்சயமாக அதில் இருக்கும். சரி, ஓகேங்க. ஸோ இன்றைக்கான மார்க்கெட்டில் பிரேக் அவுட் எதுவுமே பண்ணல, நம்ம trade வந்து பண்ணியிருக்க முடியாது. சென்செக்ஸ்லேயும் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் கை வரைக்கும் பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு கீழே வந்து வந்துட்டாங்க. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு சைடு வேஸில் வந்து போயிருக்காங்க. இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் எப்படி trade வந்து பண்ணுறது, முக்கியமான பாயிண்ட் எது, எப்படி என்ட்ரி கொடுக்கலாம், எப்படி ஸ்டாப் லாஸ் போடலாம், எப்படி டார்கெட் போடலாம், எல்லாத்தையும் பற்றியுமே பார்க்கலாங்க. நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேம் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. இன்னும் ஒரு மூணு நாள் இங்கிருந்து மேலே வரதுக்கு தான் பார்த்தாங்க. இன்னைக்கு கொஞ்சம் டவுன் வந்து போயிட்டு திரும்பியும் சைடு வைஸில் வந்து முடிஞ்சுட்டாங்க. நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் தான் ஒன் டே டைம் ஃப்ரேம் பொறுத்த வரைக்கும் இருக்குது. மேலே போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. நாளைக்கு டவுன் ட்ரெண்டில் போகுது, நாளை கழிச்சு கீழே போகுது அப்படின்னா அது மிகப்பெரிய டவுன் ட்ரெண்ட்லாம் கிடையாது. ஸ்டாக்லாம் வந்து எக்ஸிட் ஆக தேவையில்லைங்க. பங்குச்சந்தை வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. அப்படி அப் ட்ரெண்டில் போகும்போதும் ஒரு சில நாட்கள் வந்து கீழே தான் வந்துட்டு தான் மேலே வந்து போகும். ஏன்னா இங்கே தான் பார்க்குறீங்க அப்படின்னா இங்கிருந்து எவ்வளோ பாயிண்ட் வந்து மேலே வந்து வந்திருக்காங்க, நாலாயிரம் பாயிண்ட் வந்து மேலே வந்திருக்கு. நாலாயிரம் பாயிண்ட் வந்து மேலே வந்து வந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக டவுன் ட்ரெண்ட் போகாமல் இருக்குதா, சைடுவேஸ் போகாமல் இருக்குதா, ரெட் கேண்டில் இல்லாமல் இருக்குதா, கொஞ்சம் செக் பண்ணி வந்து பாருங்கள். நிச்சயமாக பாதிக்கு பாதி நாள் வந்து அந்த மாதிரி இருக்க தான் செய்யும். ஸோ இந்த இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. சரிங்களா? நிச்சயமாக அப் ட்ரெண்டில் போனாலும் பங்குச்சந்தை கீழே போயிட்டு தான் மேலே வரும். இதை மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நிஃப்டியில் வந்து ஒன் ஹவரில் வந்து நம்ம பார்த்துடலாம். ஒன் ஹவரில் முக்கியமான பாயிண்ட் நேற்று நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு.
இந்த மாதிரி ஒரு பிரேக் அவுட் வந்து மார்க்கெட் வந்து பண்ணிட்டு அந்த ஒரு பாயிண்ட் தான் மார்க்கெட் ரெஸ்பெக்ட் பண்ணி மேலே வர மாதிரி இந்த இடத்துல வந்து காட்டுறாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம trade வந்து பண்ண போகிறோம், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் இந்த Trading வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நான் ட்ரேடிங்காக கோர்ஸ், கால்ஸ், குரூப் இந்த மாதிரி எனக்கு எதுவுமே கிடையாதுங்க. நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன். ஆசான் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூணு. இந்த மூணு புக்குமே வந்து ட்ரேடிங்க்கான புத்தகங்க. பாகம் ஒன்று வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்காக. நீங்கள் பேசிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக வந்து கற்றுக்கணும் அப்படின்னா ஆசான் பாகம் ஒன்று வந்து படிங்க. ஆசான் பாகம் இரண்டுல வந்து அட்வான்ஸாக வந்து இருக்கும், எல்லாமே அட்வான்ஸான ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்கும் இல்லையா, ஸ்ட்ராட்டஜிக்காக இந்த புத்தகத்தை வந்து படிக்கலாம் நீங்கள். பாகம் மூணு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் நஷ்டமே இல்லாமல் trade பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கோ, என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அதை வந்து நான் சொல்லி கொடுத்துருப்பேன் இந்த புத்தகத்தில். ஸோ டைம் இருந்துச்சுன்னா மூணு புத்தகத்தையும் வாங்கி படித்து பாருங்கள். இந்த மூணு புக்கு நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒருத்தங்களுக்கு கோர்ஸ் வந்து எடுக்க முடியும். அந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கும். தெளிவாக அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் எல்லாமே வந்து கற்றுக்கலாங்க, சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மூணு புத்தகம் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நான் ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன்னா அந்த கோர்ஸில் வந்து என்ன இருக்குமோ, எப்படி சொல்லி தருவனோ அதான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த கோர்ஸை நீங்கள் மூணு புக்கு வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாம். நிஃப்டியில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த ஒரு பாயிண்ட்டுங்க, இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபதை ஸ்ட்ராங்காக வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி மீண்டும் நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மேலே வந்து போவாங்க. அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி பத்து. ஒருவேளை இங்கிருந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா டவுன் ட்ரெண்டுக்கு அப்போ தான் திரும்பியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ வரைக்கும் வரலாம். பெரிய டவுன் ட்ரெண்ட்லாம் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. கொஞ்சமாக கீழே வந்து வந்துட்டு கூட இங்கிருந்து மேலே வந்து போகலாம், சரிங்களா? அப்படி ஃபைவ் மினிட்ல வந்து பார்த்துடலாம். ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது வேறு வழியே இல்லைங்க, நம்ம ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தாகணும். இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி பத்தை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். அப்படியே சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட்டு நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு அப்ட்ரெண்டில் இருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த ஒரு பாயிண்ட் வந்து மறைஞ்சிக்கலாம், சரிங்களா? ஒன் டே டைம் ஃப்ரேமில் எண்பத்தி நாலாயிரத்தி எண்பத்தி நாலு. ஓகே, ஒன் ஹவரில் நம்ம பார்த்துடலாம். நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு, இந்த வாரம் trade பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் கை இந்த ஒரு பாயிண்ட்டுங்க, எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. இதை ஸ்ட்ராங்காக வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா சென்செக்ஸ் நாளைக்கு மேலே வந்து போகலாம். அதுவே ஸ்ட்ராங்காக வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா டவுன் ட்ரெண்டுக்கு மார்க்கெட் அப்போ தான் திரும்பி இருக்குது. ஸோ எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம்.
ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அப்படி பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் முக்கியமான பாயிண்ட்டு, பேங்க் நிஃப்டி உச்சத்தில் தான் இருக்குது. பேங்க் நிஃப்டி ஸ்டாக்குமே நல்லா தான் மேலே வந்து போய்கிட்டு இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஸ்டாக்கில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சும்மா வந்து மார்க்கெட் பார்க்காம விட்டுட்டு திடீர்னு ஒரு ஸ்டாக்கில் வந்து என்ட்ரி கொடுக்குறீங்கன்னா லாஸ் தான் வரும். ஒவ்வொரு நாளும் ஸ்டாக்கை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். மார்க்கெட் நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் போகும்போது கூட சில ஸ்டாக்கு வந்து நல்ல பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிட்டு பிரேக் அவுட் பண்ணி மேலே வந்து போய்கிட்டு இருக்கும். நீங்கள் அப்போவும் என்ட்ரி கொடுத்து ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறக்கா ஸ்டாக்கில் வந்து என்ட்ரியே கொடுக்காம இருக்கக்கூடாது. அந்த மாதிரி டைம்லேயும் நிறைய ஸ்டாக் வந்து மேலே வந்து போய்கிட்டு இருக்கும். இப்போ வந்து பெல் ஸ்டாக் போய்கிட்டு இருக்கு, ரிலையன்ஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் நிறைய ஸ்டாக் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கும்போது மேலே வந்து போய்கிட்டு இருக்கும். நான் பெல்லில் வந்து என்ட்ரி கொடுக்க மிஸ் பண்ணிட்டேன். ரிலையன்ஸில் வந்து என்ட்ரி கொடுத்து ஒரு ஆறு சதவீதம் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கேன். நான் முழுசாக ப்ராஃபிட் பண்ணிவிட்டு நான் அதை பற்றி சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, இப்போது பேங்க் நிஃப்டியில் முக்கியமான பாயிண்ட்டு ஒன் ஹவரில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா ஒன் ஹவரில் கொஞ்சம் கீழேயே வரைஞ்சிக்கலாம். ஃபைவ் மினிட்ல வேணால் மாற்றி வந்து வரைய முடியும், பார்க்கலாம் அதை. பேங்க் நிஃப்டியில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபது. ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐம்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் போடுங்க, டார்கெட் போடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு trade மட்டும் பண்ணுங்கள். எமோஷ்னல் trade பண்ணுறது, ஓவர் trade பண்ணுறது இதெல்லாம் ட்ரேடிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே விட்டுட்டு தாங்க போகணும். அதோடு சேர்ந்து நம்ம போகிறோம் அப்படின்னா பணமும் சேர்ந்தே வந்து போயிடும். பங்குச்சந்தையில் பண்ணவே கூடாத முதல் முக்கியமான தப்பு அப்படின்னா எமோஷ்னல் Trading தான். அதை வந்து பண்ணிடவே கூடாது, சரிங்களா? நீங்கள் பிகினர் அப்படின்னா ட்ரேடிங்கை பற்றி முழுமையாக கற்றுக்காம trade வந்து பண்ணக்கூடாது. நிச்சயமாக பங்குச்சந்தையை பற்றி முழுமையாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் லாபம் வந்து பண்ண முடியும். ஓகே, ப்ராப்பராக trade பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.